நாக்குக்கு ருசியாக இருக்கணும்னா நரசூஸ் காஃபி பொடியை வாங்கி ஃபில்டரில் போட்டு திக்கா டிகாக்ஷன் இறக்கி ஆற்றுல கறந்த மாட்டுப்பால் தல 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 காய்ச்சி சர்க்கரையை போட்டு வட்டாளை விட்டு உன் கையால் ஒரு ஆத்தாத்தி நுரையோடு அதை குடித்தேன்னா மேல் துண்டால் அதை லக்கா வாங்கி ஒரு உறிஞ்சி உறிஞ்சிட அடேங்கப்பா தெய்வாமிரதமாக இருக்க முடி. சரசு ஏண்டி இன்னும் நின்றுன்னு இருக்க? காஃபி நரசு. படங்கள்லையும் பேசும்போது பேட்டா இஸ்தோபிச்சு கட்லப் திரி ஜோக்ரபிதா என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? கூப்பிட இந்த சால் பத்திரிகை உமாவே. அவனுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழ்ல தெரியாது, ஜப்பான் ஒன்றுத்துல தான் பேசினான் அவனுக்கு. இப்பலத்தா ஆல்ல பெத்தா ஆலம்மன்னாஹோ கானகரே ஆன பெட்டா அஸ்கலகாஹோ அஸ்கலகா லகா அஸ்கலகா லகா அஸ்கலகா புட் the phone கோ இடேத்தித்து அப்ப ஹோ டீயா ஓ. ஆமா சரி. என்ன சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் கட்டுப்பட்டவட. சின்ன வயசுல நான் அவளை பார்த்தபோது அப்போ ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டார். ஒரு 50 வயசுலேயே இறந்துட்டார் அவர்.
ஐயோ
ஜஸ்ட் 50. பட் நடித்த படங்களுடைய எண்ணிக்கை 965 ஃபிலிம்ஸ். 65ல் ஃபீல்டுக்கு வந்தார், 87ல் இறந்தார்.
பா,
22 வருஷத்தில் 965 படம். ஆவரேஜ் பண்ணி பார்த்தா வருஷத்தில் 33 படம் சம்திங் வரும்.
உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்டாக நடிக்கிறதுல?
இல்லை, நடிக்கிறதுல எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் இருந்தது. இல்லை பார்த்தவங்க எல்லா அரசியல் தலைவர்களும் பார்த்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கும் சிஎம்மு, டெபுட்டி சிஎம்மு, எல்லா அமைச்சர்களும், அப்புறம் வந்து கட்சி சார்ந்தவங்க எல்லாம் நீட்டை மையமாக வச்சது அப்படிங்கிறதுனால ரொம்ப பார்த்தாங்க, ரொம்ப பாராட்டினாங்க.
அதனால்
நடிப்புன்னு பார்க்கும்போது சில படங்களில் நடிச்சிருக்கேன்.
ஆ
பெரிய அளவில் பேசப்படலைங்கிறது உண்மை. அது ரிலீஸ் ஆனது ஒரு நல்ல சப்ஜெக்ட், அஞ்சாமைன்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக நடிச்சிருக்கேன். அவர் ரஹ்மான் ஆக்டர் இருக்கார் இல்லையா, அவருக்கு எனக்கு தான் கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட்டு. நான் வந்து அரசு தரப்பு வக்கீல்.
ஆ
அவர் வந்து இந்த நீட் சப்ஜெக்டை மையமாக வச்சது.
ம் ம் ம்
ஸோ அது வந்து அந்த படம், அது அதில் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அதான் என்னுடைய முதல் படம். அது வந்து போன வருஷம் ரிலீஸ் ஆச்சு, 23ல் ரிலீஸ் ஆச்சு.
ஓ சூப்பர். ம்
ஸோ ஆகையினால் அது ஒரு படம். அப்புறம் தருணம்னு ஒரு படம், ஹீரோ என்னுடைய ஃபாதர் கேரக்டர் பண்ணேன்.
ம் ம்
அப்புறம் சுமோன்னு ஒரு படம், அதில் வந்து டாக்டர் ரோல் பண்ணல, சின்ன குட்டி குட்டி ரோல் தான்.
ஓகே.
அப்புறம் இன்னொரு படம் வர வேண்டியது இருக்குது, நாற்கரப்போர். நாற்கரப்போர் செஸ்ஸை மையமாக வச்சு அதில்,
ஆ ஓகே. ஆமாம், பார்த்தேன், அந்த போஸ்ட் கூட பார்த்தேன்.
அப்படியா, அதில் வந்து செஸ் கோச்சாக நடிச்சிருக்கேன்.
நாற்கரப்போர். ஆ,
ஸோ நடிப்புன்னு
நான்கு கரங்கள் கொண்ட போர், அதான் நாற்கரப்போர்.
நாற்கரப்போர்.
ஓ, நாற்கரப்போர். பா, தமிழில் ஊறி வைக்கிறாங்க டைட்டில்.
நாற்கரப்போர் இன்னும் ரிலீஸ் ஆகலை.
நாற்கரப்போர்,
அது அதில் ஒரு செஸ் கோச்சாக நடிச்சிருக்கேன்.
Chess coach. Okay.
பெருசாக அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு படம் வந்திருந்தால் கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அது அந்த அளவு பேசப்படலை. அதை ரிலீஸ் பண்ண நேரம் இது ஏதோ ஒரு காரணத்தினால அது. பட் நல்ல படம், எல்லாம் பார்த்தவங்க எல்லா அரசியல் தலைவர்களும் பார்த்தாங்க, தமிழ்நாட்டில் இருக்கவங்க, சிஎம் உட்பட.
ம் இப்போ
சிஎம்மு, டெபுட்டி சிஎம்மு, எல்லா அமைச்சர்களும், அப்புறம் வந்து கட்சி சார்ந்தவங்க எல்லாம் நீட்டை மையமாக வச்சது அப்படிங்கிறதுனால ரொம்ப பார்த்தாங்க, ரொம்ப பாராட்டினாங்க.
அதனால் சூப்பர். ஸோ இந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்படின்னு சொன்னாவே எனக்கு வந்து நடிகர் சிவாஜி கணேசன், எஸ் சுந்தரராஜன் இவங்கெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருவாங்க. மிஸ்டர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அப்படின்னு.
ஆமாம், சரி. என்ன சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் கட்டுப்பட்டவட, சின்ன வயசுல நான் அவளை பார்த்தபோது அப்போ அப்படி இவர் நம்ம மிமிக்ரியெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் தெரியும்.
மிமிக்ரிலாம் பண்ணுவீங்களா நீங்கள்? வேறு ஏதாவது ஒரு வாய்ஸில் ஏதாவது இப்போ நீங்கள் வாய்ஸ் மாற்றுனீங்களே, டக்குன்னு வாய்ஸ் மாற்றுனீங்களே. எனக்கு என்னென்னா, இந்த நடிப்பின் ஆர்வம் இருக்கும் பொழுது ஏதாவது சின்ன வயசில் ட்ராமா போட்டிருக்கணும், இல்லை அவங்க ஃபேமிலியில் யாராவது நடிக்கிறதுல இருந்திருக்கணும், ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் சம்திங் லைக் ஏதாவது ஒரு நாடக நடிகராக இருந்திருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கும்.
ம்.
அது மாதிரி ஏதாவது உங்கள் ஃபேமிலியில் இருக்கா இன்ட்ரெஸ்ட்டாக, இல்லை உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட்டாக நடிக்கிறதுல?
இல்லை, நடிக்கிறதுல எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் இருந்தது.
ஆ
ஆர்வம் இப்போ ஆரம்பத்தில் கேட்டபோது செய்தியை வாசிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டபோது மறுத்தேன். இல்லவே இல்லை, அந்த மாதிரி எண்ணம் துளியும் இல்லை அப்படின்னு சொன்னேன். ஆனால் நடிக்கணுங்கிற ஆர்வம் இருந்தது.
இருந்தது.
ஆமாம், அது உண்மையிலுமே சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே இது. குடும்பத்தில் தானே கேட்டீங்க.
ஆ, ஃபேமிலியில்.
குடும்பத்தில் வந்து எப்படின்னா, அதாவது என்னுடைய மனைவியினுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகர், இப்போ இல்லை அவர், என்னுடைய மனைவியினுடைய தாய் மாமா அவர், தேங்காய் ஸ்ரீனிவாசன்.
ஆ ஆ
ஆமாம், தேங்காய் ஸ்ரீனிவாசன் என்னுடைய மனைவியினுடைய அம்மாவுக்கு தம்பி, கூட பிறந்தவர். ஸோ அவரை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆகையினால எவ்வளோ பெரிய நடிகர் அப்படின்னு.
பெரிய பெரிய நடிகர். அது என்னென்னா, தேங்காய் சீனிவாசனை பற்றி இன்றைக்கும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வரைக்கும் அவர் தெரியுங்கிறது காரணம் அந்த தில்லுமுல்ல அவர் காசையன் கடவுளோட தில்லுமுள்ளு இந்த மாதிரி படங்கள்.
தில்லுமுள்ளு காசே தான் கடவுளடா.
ஒரு எக்ஸ்பிரஷன், ஒரு இதில் ஒரு பாட்டு ஒன்று வரும், டிக் டிக் டிக்கில்.
ஆமாம் ஆமாம்
இந்த பாட்டு வரும்போது கமலஹாசனை கேட்டு ஃபோன் வரும். இந்த ஃபோனுக்கு தேங்காய் சீனிவாசன் எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும். அதை எக்ஸ்பிரஷன் கொடுக்கும்போது ஹலோ
ஆமாம், டிக் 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 வரும். அந்த அது ரிசப்ஷன் மாதிரியோ மேனேஜர் மாதிரியோ ஏதோ ஒரு.
அப்படின்னு அல்டிமேட்டாக இருக்கும் அது. அது ஆக்சுவலாக என்னடா எல்லாரும் கேட்குறாங்க, இவன் என்ன பண்ணான், இதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர் எஸ் தேங்காய் சீனிவாசன் அவர்கள்.
அவர் ரொம்ப சின்ன வயசுலேயே இறந்துட்டார். ஒரு 50 வயசுலேயே இறந்துட்டார் அவர்.
ஐயோ
ஜஸ்ட் 50. பட் நடித்த படங்களுடைய எண்ணிக்கை 965 ஃபிலிம்ஸ். 65 ஃபீல்டுக்கு வந்தார், 87 இறந்தார்.
பா
22 வருஷத்தில் 965 படம். ஆவரேஜ் பண்ணி பார்த்தா வருஷத்தில் 33 படம் சம்திங் வரும், 33+. இப்போ வருஷத்துக்கு 33 படம் நடிச்சிருக்காரு ஆவரேஜாக. கடைசி காலத்துலலாம் ஒரு 3-4 வருஷம் அவ்வளோ படம் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இல்லை தானே. அதையும் இந்த 33ஓட சேர்த்து கணக்கு போடும் போதே இது வருது ஆவரேஜாக 33 படம்.
வேற லெவல்.
பெரிய விஷயம். அவர் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன் எல்லா நடிகர்களோடையும் நடிச்சிருக்கார். இவங்க தான் அவங்க தானே இல்லை, எல்லா நடிகர்களோடையும் நடிச்சிருக்காரு. இண்டஸ்ட்ரியில் அவருக்கு ரொம்ப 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 நல்ல பேர்.
ஒரு 4 நாள் முன்னாடி 5ஆம் தேதி என்னுடைய பர்த்டே. இவர் நம்ம கமல்ஜி அவங்க, thank you.
Sir, belated many more happy returns.
Kamalji என்னுடைய அண்ணார் இருக்கார்ல, சாருஹாசன்.
Shahrukh Haasan அவர்.
ஆமாம், அவருக்கும் ஜனவரி 5 தான் பிறந்த நாள்.
ஆமாம், ஆ பார்த்தேன்.
ஸோ அதனால் ஒவ்வொரு வருஷமும் நம்ம சாருஹாசனன் சாரை வந்து பார்க்க போவேன். நான் அவரை பேசும்பொழுது அப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவேன். ஸோ அதனால் every Jan 5th I use to go. அப்போ வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் தேங்காவை பற்றி வந்தது. அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன பெரிய அற்புதமான மனிதர். இப்போ நடந்தது என்ன, 3 நாள் முன்னாடி நடந்தது. என்ன அற்புதமான மனிதர், நல்ல மனுஷன். இண்டஸ்ட்ரி அழுத்தி சொல்கிறாரு, இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல மனுஷனை பார்க்கவே முடியாது, ரொம்ப நல்ல மனுஷன். இன்னொன்று சொல்லட்டுமான்னாரு. என்னென்ன, எனக்கு அவர் நடிப்பு சொல்லி கொடுத்துருக்காருன்னாரு. நான் நம்பவே இல்லை. என்னது, இவருக்கு அவர் போய் நடிப்பு சொல்லி கொடுத்தாரு? என்னப்பா சொல்கிறீங்க? அட உண்மைங்க, எனக்கு அவர் நடிப்பு சொல்லி கொடுத்துருக்காரு. சொல்லி முடிச்சிட்டோன்னே அப்புறம் டைரக்டர், இப்போ அவர் ரெடி ஆகிட்டாருங்க, நீங்கள் கூப்பிடுங்க, ஒரே ஒரு முறை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடைசியாக ஒரு முறை சொல்லி பண்ணாருங்க. ரொம்ப நல்ல மனிதருங்க, எனக்கு ஒரு நல்ல பழக்கம். இண்டஸ்ட்ரியில் அப்படின்னு மனுஷனை பார்க்கவே முடியாதுன்னு அவர் பதிவு பண்ண செய்தி தான் இது.
பா, ஆ சரியான ஆர்டிஸ்ட். அது ஷாருக் ஹாசன் அவர்களும் அவர் வந்து அந்த எனக்கு இன்றைக்கி அந்த விக்ரம் படத்தில் வந்தது ஷாருக் ஹாசன் அவர்களோட என் லைஃப்பில் மறக்கவே முடியாது.
இறந்து அல்ல அவர் சொல்கிறாரு.
விக்ரம் படத்தில் தளபதியிலாம் அவர் பேசுறது, அவருடைய வே ஆஃப் ஸ்லாங் இருக்குல்ல, அவர் வந்து தேங்காய் சீனிவாசனை பற்றி சொல்லணும் இல்லை, சச் அ கிரேட் ஆர்டிஸ்ட் அப்படின்னு
ஆமாம் ஆமாம், அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதான் அதான் அந்த மாதிரி தான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அந்த ஸ்லாங்கில் தான் வரும், அப்படியே தான்.
வாய்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கும். அது peculiar voice இல்லை.
ஆமாம் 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 ஆமாம், அது ஒரு different voice, peculiar voice. Correct correct.
அந்த இதில் விக்ரம் படத்தில் சொல்லும்போது தான் சொன்னேன், நீங்கள் பேரை சொன்னப்போ தான் சொன்னேன், எனக்கு அந்த பேரே குழப்பம்.
அதான்.
அப்போ சுகிர்த ராஜாவை பற்றி உங்களுக்கு தெரியாது, யாரோ ஒருத்தன் அந்த ராக்கெட்டை திருடிட்டு போயிட்டான், அதை உடனடியாக கண்டுபிடி, விக்ரம் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சைலண்டான சூப்பராக இருக்கும் அந்த வாய்ஸ்.
<laughs> ஆமாம், அப்படிதான் பேசுவேன். வீட்டில் போகும்போதும் யூஸ்வலாக நம்ம வீட்டில் பார்க்கும்பொழுது தனிப்பட்ட முறையில் பேசுகிறதுமே அப்படி தான் இருக்கும்.
நல்ல ஒரு வாய்ஸ் வந்து ஒரு பெக்குலியர்.
ஆமாம் ஆமாம், நிறைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்குவார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இந்த முறை போகும்போது பேச, வயது மூப்பு காரணமாக அவரால் இல்லை. பட் நாமளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே தொந்தரவு தரக்கூடாதுல்ல. 1 hour இருந்ததே பெரிய விஷயம்.
ம் ஆமாம் ஆமாம்,
அதுங்க சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ ஆகையினால் அவரும் சொன்னது, இப்போ தேங்காய் பற்றி வரும்போது அவர் பேச்சு வந்தது. கடைசியாக 5ஆம் தேதி அவர் பதிவிட்டார். நல்ல மனுஷங்க, நான் ரொம்ப நல்ல மனுஷங்க, இண்டஸ்ட்ரியில் அப்படி பார்க்குறது கஷ்டங்கன்னு அவரு சொல்கிறார். இதெல்லாம் பெருமையான விஷயம் இல்லை.
ரொம்ப பெருமையான விஷயம். தேங்காய் சீனிவாசனோட டயலாக் டெலிவரி எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அப்போ அதெல்லாம் ஏதாவது ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா? இல்லை ஒய்ஃபோட தாய் மாமான்னா திருமணமானப்போ அந்த ஒரு இது இருந்திருக்குமே, ஒரு ஒரு நம்ம ஒரு பெரிய ஃபிலிம் பர்சனாலிட்டியுடைய ரிலேஷனை தான் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
இதில் 2 வகையில் பதில் சொல்லலாம்.
எப்படி?
ஒன்று வந்து உறவு முறை, தூரத்து உறவு முறை.
ஆ
ஆரம்பத்தில் திருமணம் என்னுடைய மனைவியை கரம் பிடிப்பதற்கு முன்னாடி.
முன்னாடி தூரத்து, ஓ ஆல்ரெடி அப்போனா நீங்கள் ரிலேஷன் கூட தான் கல்யாணம் பண்ணதே, தூரத்துறவு.
ஆமாம், ஒன்று ரிலேஷனே தூரத்து உறவு, நெருக்கம் கிடையாது.
ஆ
ரெண்டாவது என்னன்னா, மனைவியை கட்டினதுனால தான் அவர் நெருக்கம் உறவு.
ஆ.
இதில் என்ன ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம், பட் தெரியும். வீட்டுக்கு போவேன், மாமி தேங்காவுடைய ஒய்ஃபு, அவங்ககிட்ட பேசுவேன், மாமாட்ட பேசுவேன், அந்த மாதிரிலாம் நல்லாவே தெரியும். ஆனால் இதில் என்ன வருத்தமான விஷயம்னா, என்னுடைய மேரேஜ் பிப்ரவரி 22, அவர் வந்து நவம்பர் 9 இறந்துட்டார். நவம்பர் 9 1987 இறந்தார். எனக்கு பிப்ரவரி 22 1988 மேரேஜ். அது வந்து இல்லை, அவர் மேரேஜ் அப்போ இல்லை அவர். ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம். அவரை பற்றி கவிதை எழுதியிருக்கேன், கவிதைகள்லாம் கொஞ்சம் எழுதுறது உண்டு. அதனால் அவருடைய 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவில் ஒரு கவிதை எழுதி அவருக்கு கொடுத்தேன் நான்.
என்ன மாதிரி கவிதை சார்? ஐக்கு கவிதை மாதிரியா இல்லை
அதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது.
பெரிய கவிதைகள்?
எனக்கு வந்து இப்போ சுனாமியை பற்றி நம்ம பேசணும்ல, சுனாமி பற்றி ஒரு கவிதை எழுதினேன்.
ஒரு 4 வரிகள்.
4 வரிகள்லாம் சொல்ல முடியாது, அது கவிதை தான், அது மொபைலில் இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆகும்.
பெரிய கவிதை தான் எல்லாம்.
ஆமாம்.
சரி, இந்த தேங்காய் சீனிவாசன் மாதிரி பேசுகிறத என்னைக்காவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நடிக்க வந்தபோது இப்போ எப்போ நீங்கள் வந்து நியூஸ் ரீடிங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் எப்போயாவது ஒரு டைமில் வந்து இவர் நடிக்க வந்திருக்காரு, இப்போ நீங்கள் உங்கள் ரிலேஷனா சார் தேங்காய் சீனிவாசன்? ஓகே, அப்போ அவர் மாதிரி டைலாக்லாம் பேசுவீங்க, அந்த மாதிரி ஏதாவது உண்டா?
ஏதோ அப்படி இப்படி இருக்கும்.
எங்கள் நடுவில் ஒரு இடத்துல எப்பயோ ஜாக்கிரதை அப்படின்னப்ப எனக்கு அவருடைய ரிசம்பிளன்ஸ் இருந்தது, அதான் நினச்சேன் நான். ஜாக்கிரதை அப்படின்னு.
இல்லை, அதில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, நிறைய பேர் ஏதோ ஒரு நம்ம நியூஸ் ரீடிங்கில் இருக்கும்போதோ பேங்க்கில் இருக்கும்போதோ ஏதாவது ஒரு சமயத்தில் பேசும்பொழுது அவருடைய என்னுடைய உறவினர்னு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும்.
ம்.
மேலே கீழே பார்ப்பாங்க. மேலே கீழே பார்த்துட்டு தேங்காய் சீனிவாசன் சொந்தக்காரன் என்ன சொல்லுவாங்க, அவர் பிராமினு, இவர் முதலியார், பிராமினை போய் இவர் எப்படி வாய் கூசாமல் சொல்கிறாங்க பாருங்க. எதுக்கு சொல்ல வந்தேன், இண்டஸ்ட்ரியில் அவரை ரசிகர்கள் மத்தியிலுமே கூட நிறைய பேர் இன்றளவும் அவரை வந்து பிராமின் தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதான் இவர் இது அவர் இது இப்படி பொய் சொல்கிறாரு பார் அப்படின்ற மாதிரி எடுப்பாங்க. அது வந்து இல்லை. இப்போ அடுத்த கேள்விக்கு என்னன்னாக்கா, அவரை அதான் கேட்டாங்க. இன்னொன்று கேட்பாங்க, எங்கள் மாமி கூட கேட்பாங்க, எங்கள் ஒய்ஃப் கூட கேட்பாங்க, என் மனைவியும் கேட்பாங்க, ஏப்பா மாமா எங்களுக்கு பிளட் ரிலேஷன், இப்போ நாங்கள் அவருடைய மேரேஜ் எதனா பண்ணுறோன்னா அவரை மாதிரி பேசுகிறோம், அவரை மாதிரி நடக்கிறோம், அவரை மாதிரி ஆக்ஷன் பண்ணுறோன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்படி மாமா அவனுடைய மேனரிசமும் அந்த ஸ்டைலும் அது எப்படி எங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே, ஆச்சரியமாக இருக்கான்னு. ஒன்றும் இல்லைன்னா அப்சர்வேஷன் தான், இதை தவிர்த்து வேற ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை, அப்சர்வேஷன் தான். ஏன்னா அவரை பிடிக்கும், பிடிக்குன்றதுனால அவர் செய்கிற, என்னுடைய மனைவி கூட நியூஸில், ஐ மீன் இப்போ நியூஸ் ரீடர் நியூஸ் தான் ஏன் வருது வாயில். வீட்டில் டெலிவிஷனில் மாமா படம் பார்த்துட்டு இருக்கும்போது கூட நான் அப்படியே பார்ப்பேன். அப்போ தான் மொத மொத சினிமா பார்க்குற சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே பார்ப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு என் மனசில் இருக்கார், அப்படியே பார்ப்பேன். இந்த அம்மா வந்து இப்போ சமைப்பாங்க இல்லையா, வருவாங்க, சத்யா மாமா பாரேன் மாமா பாரேன் அப்படின்னு, ஆ அப்படின்ட்டு போயிட்டே இருந்துருவாங்க. நான் நினைப்பேன், சி பாரேன் ஒரு நின்று பார்த்து ரசிக்கிறதுக்கு கூட தோணலையே பாரு அப்படின்னு நான் ஒரு நாள் கேட்க கூட கேட்டேன். ஏன் சத்யா இந்த மாதிரி இருக்கு, மாமா இருக்காருன்றா ஒரு பாரு எப்படி பண்ண பா, வீட்டில் மாமா என்ன பண்ணுவாரோ அதுதான்ப்பா படத்தில் பண்ணுவார்.
ஆனால் அது வந்து அது என்ன சொல்கிறது, அவங்க சொந்தம் இருக்காங்கல்ல, அப்போ அந்த இது பெருசாக அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க, ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ஆ தெரியல. நான் அதான் மாமா வீட்டில்
மாமா டிவி, ஆமாம் மாமா டிவியில் வர்றார், நான் அப்படி
ஆ இல்லை நியூஸ் ரீடிங் எனக்கு ஆரம்பத்தில் அப்படி தான் ஆச்சு. முதல்ல எல்லாம் பார்த்தா அப்புறம் சரி சரி அது ஏதோ ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான். மாமான்றது ஒன்றும் இல்லை, இல்லை நிஜம் அது.
இல்லை இல்லை, எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போனாங்க இல்லை.
ஆமாம்,
ஆமாம் உங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் வீட்டுக்காரன் நியூஸ் படிச்சுட்டு இருப்பார். காலையில் நியூஸ் பார்த்தீங்களா, இல்லை வந்திருப்பார். ஆ சரி சரி, சாயங்காலமா நேரம் ஒரு நியூஸ் படிச்சுட்டு இருப்பார், வருவார் வருவார் அப்படி. இல்லை பல வெளியில் இருக்கவங்களுக்கு தான் அது ஆச்சரியம்.
அது கண்டிப்பாக நிச்சயமா
அது எப்பவுமே வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு அது சாதாரணம் தான்.
அல்ல உண்மைதானே அது ஒரு, ஆமாம் அது ஒரு தொழில்.
ஏன்னா அது ஒரு வேலை, அது ஒரு வேலை, தொழில்.
எங்க பேங்க்குக்கு போயிருக்கார் பேங்க்குக்கு போயிருக்கான்னு சொல்ல முடியுமா? நடிக்க போயிருக்கார் நடிக்க போயிருக்கார் சொல்ல முடியுமா? இல்லை இல்லை. பட் அதனால் கேட்பாங்க எப்படி அவருடைய மேனரிசம். மாமி கூட கேட்பாங்க எப்படி தெரியலையே அப்படின்வாங்க.
எப்படி பண்ணுங்க மேனர்ஸ் என்ன பண்ணுறது?
மேனரிசம் அது
ஏதாவது ஒரு டைலாக்கா என்ன இது மாதிரி ஏதாவது?
டைலாகுன்னா இல்லைங்க, நிறைய இடங்கள்ல சொல்கிறது தான் நம்ம நண்பர்கள் மத்தியில். இந்த நரசுஸ் காஃபி இருக்குல்ல, நரசுஸ் காஃபி உசிலிமணி ஒருவர்ல,
ஆ ஆ ஆமாம்மா, ஆ ஓகே ஓகே, காப்பி அது அது ஐயோ பயங்கர ஃபெமிலியர்.
அது நரசுஸ் அப்படின்னு அது அது தேங்காய், அது மனோரமாவும் நம்ம தேங்காய் மாமாவும் பண்ணுவாங்க. ஞாபகம் இருக்குல்ல ஊஞ்சல்ல?
அதான் அந்த ஆற்றுல கிடந்த மாட்டுப்பால் எடுத்து
ஆ அதே தான் அதே தான். பரவாயில்லப்பா, அவ்வளோ தூரம் ரீச் ஆயிருக்கு.
பயங்கர
ஆமாம், அது வந்து ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஆடுவார். துண்டு ஒன்று போட்டுட்ருப்பார். அவங்க வந்து மடிசார் கட்டிக்கிட்டு இந்த பக்கம் இப்படி தானே இந்த பக்கம் போட்டுக்கிட்டு அவங்க அவங்க ஒரு ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கும்போது அவர் கேட்பார், காஃபி கேட்பார். அதான் காலங்காத்தால இருந்து 4 முறை காஃபி ஆச்சே, இன்னும் என்ன உங்களுக்கு வேண்டி கிடக்கு காஃபி அப்படின்னு அவங்க கேட்பாங்க. மனோரமா ஆச்சி கேட்பாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்லுவார், கொஞ்சம் நான் நிமிந்துக்கிறேன், என்ன ரொம்ப பின்னாடி இருக்கிறேன். அவர் என்ன சொல்லுவார், ஊஞ்சலில் உட்காந்து ஆடிக்கிட்டு நாக்கு ருசியாக இருக்கணும்ல, நரசூஸ் காஃபி பொடியை வாங்கி ஃபில்டரில் போட்டு திக்கா டிகாக்ஷன் இறக்கி ஆற்றுல கறந்த மாட்டுப்பால் தல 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 காய்ச்சி சர்க்கரையை போட்டு வட்டாளை விட்டு உன் கையால் ஒரு ஆத்தாத்தி நுரையோடு அதை குடித்தேன்னா மேல் துண்டால் அதெல்லாம் வாங்கி ஒரு உறிஞ்சி உறிஞ்சிட அடேங்கப்பா தெய்வாமிரதமாக இருக்க முடி. சரசோ ஏண்டி இன்னும் நின்றுன்னு இருக்க, காஃபி நரசூஸ் அப்படின்னுவார்.
ஏ, அந்த டயலாக் அப்படியே சொல்றீங்க.
ஆமாம், அதான் நான் சொன்னேன்ல, டிவி அப்படியே பார்ப்பேன்ல, சின்ன பிள்ளைங்க மாதிரி பார்ப்பேன்னு சொன்னேன்ல. அது நான் இப்போ பார்த்ததில்லை. இதெல்லாம்
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
40 வருஷத்துக்கு முன்னாடி.
அது அது ரொம்ப ஃபெமிலியர். அது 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 எனக்கு இன்னுமே அந்த அந்த சைடு ப்ரொஃபைல் எடுத்து திரும்பி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப. ஆமாம், அப்படின்னு சொல் அவருடைய மேனரிசம். அதே மாதிரி வீட்டில் படங்கள்லையும் பேசும்போது பேட்டா இஸ்தோ வச்சு கட்லப் திரி ஜோக்ரபேதா என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன், கூப்பிட இந்த சால் பத்திரிகுமாவே. அவனுக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழில் தெரியாது, ஜப்பான் ஒன்றுத்துல தான் பேசினான் அவனுக்கு. இப்ப லத்தா ஆல்ல பெத்தா ஆல்ல மன்னாஹோ கான கரே ஆன பெட்டா அஸ்கலகா ஹோ அஸ்கலகா லகா அஸ்கலகா லகா அஸ்கலகா புட் the phone கோ இடேத்தித்து அப்ப ஹோ டீயா ஓ அப்படின்னு.
சரியான மாடுலேஷனுங்க அவரு.
ஆமாம், உண்மை உண்மை.
அவர் சான்ஸே கிடையாது. அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல், ஒரு பேட்டர்ன் இல்லை?
ஆமாம், அது ஒத்துக்கப்பட வேண்டிய விஷயம்.
ஆமாம்
எல்லா ஜேர்னர்லேயும் நடிச்சிருக்காரு. ஹீரோ, காமெடியனு, குணச்சித்திரம் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுமா இந்த வெள்ளை புறா ஒன்று அந்த பாட்டு அவர் தானே வருவார்.
ஆமாம், அது இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட அந்த பாட்டு. நிறைய ஃபேமஸான சாங்ஸும் அவருக்கு பாடியிருக்கார். நிறைய கந்தர் அலங்காரம், நிறைய நல்ல அருமையான கேரக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்கார்.
அருமையான கேரக்டர். ஆமாம், நிறைய அற்புதமான ஒரு நடிகர். அதான் தில்லுமுள்ளில் தில்லுமுள்ளு அந்த டைலாக் பேசும்போது இந்த தில்லுமுள்ளில் வந்து ஆக்சுவலாக இந்த டைப் ஆஃப் டைலாக் இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் படம் கிளாசிக். ஆமாம்.